விக்கிரமசிங்கபுரம் வரைக்கும் விலங்குகள் வந்து விட்டன. சிறுத்தை வந்துருது, கரடி வந்துருது. நம்ம நம்ம ஊருக்கு வந்திருக்குன்னு சொல்றோம், அது தன்னுடைய இடத்திற்கு வந்திருக்கிறது. அருமையான ஒரு பாடல், சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பாடல். கருங்கண் தாக்கலை பெரும்புரி உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பரல் கிளைமுதல் சேர்த்து ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சிகக்கும். தலைவன் ஒரு திணையிலிருந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டே இருக்கிறான். தினந்தோறும் வந்த உடனே அலர் அலர் அப்படின்னு சொன்னா ஊர்ல வந்து அந்த பெண்ணை பற்றி மோசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, வதந்தி, அலர், புரணி புரணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பெண் என்ன செய்யறா? தன்னுடைய தோழியிடம் சொல்லுகிறார், தினந்தோறும் தலைவன் வருகிறான், அவனை கொஞ்சம் வராதுன்னு சொல்லு. அது நாசூக்கா சொல்லணும், நேரடியாக போய் மூஞ்சில் அடிச்ச மாதிரி நாளையிலேருந்து வராத அப்படின்னு அவர் சொல்லலை. ஒரு அழகான ஒரு கதையை முன்வைக்கிறாள். கரிய கண்களை உடைய கருங்கண் தாக்கலை, கரிய கண்களை உடைய கிளைக்கு கிளை தாவுதலை உடைய ஆண் குரங்கு பெண் குரங்கு இருக்கிறது என்று சாகசம் செய்து கொண்டிருக்கிறது. விழுத பிடிச்சு வேற பிடிச்சு ஆடிட்டு இருக்கும் போது அருந்து மேலே இருந்து கீழே விழுந்து மண்டை அடிபட்டு உடைந்து நொறுங்கி செத்து போய்விட்டது. செத்து போன உடனே இந்த செய்தி பெண் குரங்கிற்கு வருகிறது, இந்த தகவல். இப்ப பெண் குரங்கு என்ன செய்ய போகிறது? கல்லாவன் பரல் கிளை முதல் சேர்த்தி. கல்லாவன் பரல்னு சொன்னா இன்னும் அந்த குட்டி குரங்குக்கு சின்ன குழந்தைங்க வச்சிருக்கக்கூடிய முறுக்கை எப்படி பிடுங்கி திங்கணும்னு சொல்லி தரல, கடைக்காரங்க வச்சிருக்கக்கூடிய பழத்தை எப்படி களவாண்டு திங்கணும்னு சொல்லி தரல, எதுவுமே சொல்லி தரல. கல்லாவன் பரல் கிளை முதல் சேர்த்தி. கிளை என்பது சுற்றம். இன்னைக்கு அந்த சொல்ல பயன்படுத்துறோம் நாம, கிளை அப்படின்னு சொல்லுவோம். கிளை முதல் சேர்த்து ஓங்கு வரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சகுக்கும். ஓங்கி உயர்ந்திருக்கக்கூடிய அடுக்கத்திலே போய் மண்டை உடைந்து அந்த பெண் குரங்கும் இறந்து போனது. எனவே தலைவனே வராத. நேரடியாக பார்த்தீங்கன்னா இதுல விஷயம் கிடையாது. மறைமுகமாக பார்த்தால் எங்கள் பகுதியில் எங்க நாட்டில் ஆண் குரங்கு இறந்து போய்விட்டால் பெண் குரங்கை உயிர் வாழாது. நீ எத்தனையோ மலைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய், வழுக்கி விழுந்து நீ போயிட்ட அப்படின்னா அடுத்த நிமிடம் என்னுடைய தலைவி உயிரை விட்டு விடுவாள், எனவே வராத. அது ஒரு பொருள். இன்னொரு விஷயம், தினந்தோறும் நீ வந்து வந்து ஊரிலே இருக்கக்கூடிய என்னுடைய தலைவியினுடைய பேர் வந்து கெட்ட பேராக மாறிக்கொண்டிருக்கிறது. இனிமேல் வர வேண்டும் என்று சொன்னால் வரைவு கடாதல் நீங்க படிச்சிருப்பீங்க, கரணம் படிச்சிருப்பீங்க. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான். இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கியர் கூட்டம், அல்ல குறி, பகல் குறி, வரிசையா நீங்க படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நாம் படித்து படித்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சங்க இலக்கியத்தினுடைய மிக பழமையான விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது.